நம்ம சின்ன கம்மல் போடலாம் அப்படின்னு போட்டால் கூட நம்ம ஒரு சைடு போடக்கூடிய கம்மல் அடுத்த சைடாக வெளியே வந்துடும். அந்த அளவுக்கு காதே ரொம்ப தொங்கி போயிடும். இந்த மாதிரி உங்களுக்கு காதுகள் ரொம்ப தொங்கி போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். வெயிட்டான கம்மல் போட்ட உடனேயே காதில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் கிழிஞ்சு தொங்குறது எல்லாருக்குமே நடக்கிற ஒன்று தாங்க. அதுவும் நம்ம சின்ன வயசில் இந்த பெரிய பெரிய கம்மலெல்லாம் ரொம்ப விரும்பி போட ஆரம்பிச்சிடுவோம். அந்த டைமில் இந்த கம்மலெல்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது காதுகளே அப்படி ரொம்ப கிழிஞ்சு தொங்கி போயிருக்கும். நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு டீஸ்பூனுக்கு கொத்தமல்லி விதைகள் எடுத்துக்கலாம். அதாவது தனியா தான் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. கொத்தமல்லி விதைகள் கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு அதிகமான கொலஸ்ட்ரால் வரும்போது முகத்தில் நிறைய முகப்பருக்கள் கூட வர ஆரம்பிக்கும். உடம்புல கொழுப்பு கட்டிகள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கொத்தமல்லியை தொடர்ந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அரை டீஸ்பூனுக்கு சோம்பு எடுத்துக்கலாங்க. சோம்புமே இதில் போட்டாச்சு. சோம்பு வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. நம்முடைய உடம்பை சீராக வச்சுக்கிறதால தான் இதுக்கு ஜீரகம் அப்படிங்கிற பெயரே இருக்குது. அதனால் ஜீரகம் நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். இப்போ நார்மலான பச்சை தண்ணியோ அல்லது நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற தண்ணி இதில் ஊற்றி வச்சுக்கலாங்க. நைட்டு ஃபுல்லாக இதை ஊற வைக்கணும். நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சா போதுங்க. காலையில் நம்ம வந்து பார்க்கும்போது நல்லா ஊறி போயிருக்கும். தண்ணியோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த தண்ணியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் இருக்கும் நமக்கு. நம்ம நார்மலாக வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்காக நிறைய பேர் ஜீரகம்லாம் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கூட குடிப்பாங்க. அந்த மாதிரி கொதிக்க வச்சு குடிக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டு பச்சையாகவே இருக்கும். அதில் இருக்கிற விட்டமின்ஸ் எல்லாமே நம்ம பச்சையாக அப்படியே நம்ம எடுத்துக்கிறதால ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெயிட்டை கம்மி பண்ணும். இப்போ நாம் இந்த தண்ணியை இந்த மாதிரி வடிகட்டி குடிச்சிக்கலாம். காலையில் நாம் எழுந்த உடனே வெறும் வயிற்றுலையே இந்த தண்ணியை குடிக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக தான் இந்த தண்ணியை குடிக்கிறோம். இந்த தண்ணியையும் குடிச்சிட்டு உடனேயே நம்ம ஒரு டம்ளர் டீ எல்லாம் எடுத்து குடிக்கக்கூடாதுங்க. இந்த தண்ணியே நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது 10 நாள்லேயே ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நமக்கு எவ்வளோ பெரிய வயிறு இருந்தாலும் சரி அல்லது இப்போ நான் பார்த்தீங்கன்னா நல்லா கனமான ஒரு கம்மல் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கம்மல் பார்க்கும்போது எல்லாருக்குமே போடணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த கனமான கம்மலை போடும்போது காதே ரொம்ப தொங்கி போயிடும். ஏற்கனவே காது தொங்கி இருந்தாலும் இந்த அளவுக்கு வெயிட்டான கம்மலை நம்ம போட முடியாது.
ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பர் ஒன்று நான் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஏன் டிஷ்யூ பேப்பர் கட் பண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னா டிஷ்யூ பேப்பர் கொஞ்சம் கூட வெயிட்டே இருக்காது. அதனால தான் நம்ம வந்து டிஷ்யூ பேப்பரே கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி மடித்து மடித்து சின்ன சைஸில் மடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதோட நடுப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கலாம். ஒரு சேஃப்டி பின் வச்சு நடுப்பகுதியில் ஓட்டை போட்டு விட்டுருக்கிறேன். இப்போ நம்ம வெயிட்டாக இருக்கக்கூடிய இந்த கம்மலை அந்த இடத்துல இந்த மாதிரி விட்டுக்கலாம். நம்ம கத்திரிக்கோல் வச்சு சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் கூட நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த டிஷ்யூ பேப்பர் வெளியே தெரியாதபடி இருக்கணும், அவ்வளோதான். நம்ம கம்மல் இருக்கக்கூடிய பட்டனுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா பின்னாடி இருக்கக்கூடிய திருகாணியை நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. நம்ம நார்மலாக கனமான கம்மல், அதாவது வெயிட்டான கம்மலை நம்ம வந்து காதில் மாட்டும் போது காது ரொம்ப தொங்கி போகிற மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக நம்ம கம்மல் போட்டோம்னா இந்த அளவுக்கு தொங்கி போயிருக்குது அப்படின்னா நாம் இந்த டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த கம்மலை நார்மலாக காதில் போட்டால் கூட தொங்குறது நமக்கு தெரியாது, அவ்வளோதான். இப்போது நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா பின் சைடில் அந்த டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு நம்ம திருகாணி போட்டுவிட வேண்டியதுதான். இது நமக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் நம்ம இதை செஞ்சுக்கலாம். நமக்கு கிழிஞ்சிருக்கக்கூடிய காதுகளை பெர்மனண்ட்டாகவே, அதாவது நிரந்தரமாகவே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா இந்த டிப்ஸை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். காதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த ஓட்டைகளெல்லாம் சீக்கிரமாக அடைஞ்சு போயிடும். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கேஸ்டர் ஆயில். கேஸ்டர் ஆயிலில் அதிகமான ப்ரோட்டீன் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து கேஸ்டர் ஆயிலே எடுத்துருக்கிறோம். கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா. நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா அதில் ஒரே ஒரு பிஞ்சுக்கு எடுத்துக்கிறேன். இதில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா இதுவே வந்து ஒரு க்ரீமி பதத்துக்கு வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி வரும் பாருங்கள். நல்ல வெள்ளையாக ஒரு க்ரீம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. கையில் எடுத்து பார்க்கும்போது காதுகளில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை நிரந்தரமாக அடைக்கணும் அப்படின்னா நாம் இந்த க்ரீமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம காதில் கம்மல் போடக்கூடாது. இரவு நேரங்களில் இந்த க்ரீம் எடுத்து நம்ம அப்ளை பண்ணி விட்டுடணும். நம்ம செஞ்சுருக்கக்கூடிய இந்த க்ரீமில் அதிகப்படியான ப்ரோட்டீன் சத்து இருக்கிறதால காதில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் சீக்கிரமாக அடைஞ்சிடுங்க. அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது ஃபெவிகால் தான். கடையிலேருந்து ஃபெவிகால் வாங்கணும் அப்படின்னா விலை ரொம்ப கம்மி தான். இதில் கொஞ்சம் தான் நமக்கு தேவைப்படும். ஒரு 1/4 ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணால் போதும். இப்போது ஃபெவிகாலை இதில் கொஞ்சமாக எடுத்து பவுலில் போட்டிருக்கிறேன். இந்த ஃபெவிகால் கூட நம்ம கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நாம் ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா 1 பிஞ்ச் அல்லது 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த பேக்கிங் சோடா சேர்த்துக்கு அப்புறமா நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா கோதுமை மாவு தான். கோதுமை மாவு அல்லது மைதா மாவு அல்லது கார்ன்ஃப்ளவர், இதில் மூணுத்தில் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் எடுத்துருக்கிறேன்.
நிறைய மாவு சேர்க்கக்கூடாது. ஒரு கால் ஸ்பூனுக்கு குறைவாக தான் நம்ம மாவு சேர்த்துக்கணும். எவ்வளவு கம்மு சேர்த்துருக்குறோம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து மாவே சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய கம்முக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மு ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். நம்முடைய காதுகளை நிரந்தரமாக அடைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா சூப்பராக வேலை செய்யும். சீக்கிரமாக நம்முடைய காதுகளை நிரந்தரமாக அடைச்சிடும். அதுவும் எக்ஸ்ட்ரா இருக்க ஓட்டைகளை மட்டும் நம்ம அடைச்சா போதும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2 துணிகள் யூஸ் பண்ணணும். காட்டன் துணிகளாக பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பீஸ் காட்டன் துணியாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இதுலேருந்து கொஞ்சமாக அந்த துணியில் எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். கொஞ்சம் தான் எடுத்து வச்சுக்கணும். இதுவோ 2 காதுகளுமே ஏற்கனவே வந்து கிழிஞ்சு தொங்கியிருக்கு அப்படின்னா 2 துணிகள் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த துணியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் வைக்க முடியாது. அதனால் சின்ன பீஸாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து இன்னொரு பீஸில் இந்த மாதிரி வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி 2 பீஸ் வந்து நம்ம செஞ்சு எடுத்துக்கிறோம். ஒரு காதில் மட்டும் வச்சா போதும் அப்படின்னா ஒன்றே ஒன்று மட்டும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம முதலே செஞ்ச க்ரீமை பார்த்திங்கன்னா நைட்டு இரவு நேரத்தில் நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கிறோம். அதை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சதுக்கப்புறமா நாம் இப்போ செஞ்சோம் இல்லைங்களா, இதை அப்படியே இந்த மாதிரி காதில் ஒட்டி வைக்கணும். காதில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் முழுசாக அடையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த துணியை காதில் நல்லா அப்பி விட்டதுக்கப்புறமா சின்னதாக ஒரு மொட்டு கம்மலோ அல்லது சின்ன ஒரு முள்ளோ எடுத்து காதில் வைக்கணும். அப்போ தான் முழுசாக அடையாமல் இருக்கும். நமக்கு கம்மல் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இல்லை முழுசாகவே உங்களுக்கு அடைக்கணும் அப்படின்னா இது முழு பேஸ்ட்டையும் எடுத்து காதில் இந்த மாதிரி ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா காதில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் சீக்கிரமாகவே அடைஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி காது குத்தி போட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.